உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
Tamil சினிமாவில் இப்போ ஒரு முன்னணி நடிகராக இருக்கிறவர் தான் நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்கள். ஸோ இவர் நடித்த படங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ தான் 25வது படம் நடிச்சிருந்தாலுமே கூட மக்கள் மனதில் பார்த்தீங்கன்னா நீங்காத இடம் பிடிச்சிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லும். ஸோ விஜய் சேதுபதிக்கு ஹேட்டர் அப்படின்னா ஒருத்தர் கூட கிடையாது. ஸோ தளபதிக்கு பார்த்தீங்கன்னா தலை ஃபேன்ஸ் ஹேட்டராக இருப்பாங்க, தலைக்கு பார்த்தீங்கன்னா தளபதி ஃபேன்ஸ் ஹேட்டராக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதிக்கு யாருமே ஹேட்டர்ஸ் இருக்கவே முடியாது. ஸோ எல்லா பீப்புள்ஸையுமே எல்லா ஃபேன்ஸுமே அட்ராக்ட் பண்ணியிருக்காரு நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாமனிதன் அப்படின்ற ஷூட்டிங்லாம் நடிச்சிட்டு இருக்காருங்க. ஸோ அந்த படத்துக்கான ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கூட்டம் கூட்டமாக குவிஞ்சிடுறாங்க. ஸோ எல்லாத்துக்கூடயுமே பார்த்தீங்கன்னா முகம் சுளிக்காம எல்லாத்துக்கூடயும் ஒரு செல்ஃபி ஒரு புகைப்படம் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே சந்தோஷமாக வழி அனுப்பி வைக்கிறாரு. ஸோ அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா கேரளாவில் இந்த படத்துக்கான ஷூட்டிங் போயிட்டு இருக்கப்ப பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி ஒரு செயல் செஞ்சிருக்காருங்க. ஸோ கேரளாலையும் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் கூடிட்டாங்க. ஸோ அப்போ அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு முதியவர் ஒரு ஹேண்டிகேப் பார்த்தீங்கன்னா இருந்திருக்காங்க. ஸோ அந்த ஹேண்டிகேப்புக்கு விஜய் சேதுபதி அவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பர்ஸ்ல இருந்து காசு எடுத்து அவங்க கையில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே சுற்றி அந்த கூட்டத்தில் இருந்த எல்லாருமே யாரெல்லாம் அமௌண்ட் தராங்களோ எல்லாருக்குமே அவங்களால முடிஞ்சதை வாங்கி தந்திருக்காரு விஜய் சேதுபதி அவர்கள். ஸோ விஜய் சேதுபதியோட இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ சோசியல் மீடியாஸில் ரொம்பவே வைரலாக போயிட்டு இருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கூட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.